முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ பழகி கொண்டாலே போதும், சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்ததுதான். ஆகவே நீ உன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள் தங்கமே. உன்னை விட்டு விலகி இருக்கும் முன்னவர் மீண்டும் முன்னோடு தான் வாழ ஆசைப்படுகின்றார். இப்பொழுது இருக்கும் நிலையை பொறுத்து அவரை நீ விட்டுவிடாதே. நீ இழப்பது எதுவாக இருந்தாலும் அது உன்னுடையது அல்ல. அவை நீ யார் என்பதை உணர கொடுத்த ஒன்று. ஒவ்வொரு இழப்பிலும் ஒரு பொய்யை நீ உணர்கின்றாய் தங்கமே. இப்பொழுது உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணை மீண்டும் உன்னையே தேடி வருகின்றார். நீ இல்லாமல் அவரால் இருக்க முடியவில்லை என்ற உண்மையை அவர் உணர்ந்து விட்டார். காலம் எவ்வளவு வேகமாக சுழல்கின்றது என்பது நீ அறிந்து கொண்டாயா செல்லமே? காலத்தால் ஏற்பட்ட காயத்துக்கும் குழப்பத்திற்கும் காலத்தால் மட்டுமே தீர்வு கிடைக்கும். அதுவரை கலங்கி நிற்காதே. கடந்ததை கடந்து செல், வருவதை துணிந்து நில். இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கை உனக்குள் நீ வளர்த்துக்கொள். உன் மனதுக்கு சரின்னு பட்டதை துணிவுடன் செய். மனம் தளராதே. அனைத்தையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே. கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இவ்வுலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டு இருந்தால் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதியே இருக்காது. அதனால் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். வாழ்க்கையில் அனுபவங்கள் கற்றுத்தருவது வாழ வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறி செல்லும் மனித குணங்களையும் தான். இப்பொழுது உன்னுடைய துணையும் எல்லாவற்றையும் கடந்து உன்னிடம் மீண்டும் சேர ஆசைப்படுகின்றார். அவர் வரும்பொழுது அவரை மனதார ஏற்றுக்கொள் தங்கமே. நாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.